ஆ.
இப்போ இந்த இது பஸ் பாயிண்ட் போடுறீங்க இல்லையா,
ஆமாங்க.
இந்த பாயிண்ட்டினுடைய இந்த ஷேப்பு வந்து நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக கொடுக்கணும்.
ஓகே.
இந்த இடம் வந்து இங்கே எவ்வளோ ஸ்பேஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த ஷேப் கொடுத்தீங்கன்னா தான் இது வந்து ப்ரெஸ் ஆகாமல் அந்த ஃபிட்டிங் வந்து அப்படியே கிடைக்கும்.
ஓ, சரிங்க.
ஸோ இது வந்து நம்ம ஒரு நிமிஷம், இது வந்து நீங்கள் இப்படி போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த இடம் பத்தாது.
இப்போ நம்ம ஓகே. ம்.
அப்போ அது என்ன ஆகும்னா நீங்கள் தைக்கும்போது இந்த இடம் ரொம்ப அமுந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
சரிங்களா? கரெக்டாக இங்கேருந்து நீங்கள் மிட் பாயிண்ட் வைக்கிறீங்க இல்லையா, அந்த மிட் பாயிண்ட்டும் இந்த மிட் பாயிண்ட்டும் வர இடத்துல உங்களுக்கு பஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த கேப் நிறைய. அதுக்கு தான் நான் கொஞ்சம் இதாக ஹெவி இதாக இருக்கவங்களுக்கு இப்படி டபுள் சைடு கொடுக்கறது. அப்போ இது இவ்வளோ கிளாத் வரும்போது இந்த இடத்துல நல்லாவே ஃப்ரீயாக உங்களுக்கு கிளாத் கிடைக்கும். ம் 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 அந்த இந்த மிட் பாயிண்ட் வந்து மேலே ஏறிடுச்சு.
இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்துருச்சு. ஆ, ஏறிடுச்சு.
Okay okay. ஏன்னா அது வந்து இப்போது சின்ன பொண்ணுங்க அப்படின்னா நமக்கு அந்த சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பெரியவங்க அப்படிங்கும்போது நீங்கள் அந்த மிட் பாயிண்ட்டை கூட நீங்கள் மெஷர் பண்ணி பார்க்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் இறக்கலாம்னு சொல்றீங்களா நீங்க?
கொஞ்சம் இறக்கலாம். நீங்கள் டைரெக்டாக நீங்கள் வந்து இப்போது அவங்களுக்கு பஸ்ட்டும் செஸ்ட் ரவுண்டும் ஒரே அளவு தான் வருது இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமாங்க. ஒரு ஹாஃப் இன்ச்
அப்போ அந்த மாதிரி வரும்போது நீங்கள் ஷோல்டர்லேருந்தே அவங்களுக்கு பஸ்ட் பாயிண்ட்டே நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். ஏன்னா சின்ன பொண்ணுங்களாக இருக்கும்போது அது கரெக்டாக இருக்கும்.
ஓ, சரி.
இவங்க ஹைட்டு இருக்கிறாங்க, ஆனால் உடம்பு இல்லை, அவ்வளோதான். சின்ன பொண்ணுங்க அப்படின்னா ஹைட் கம்மியாக இருப்பாங்க.
ஆமா ஆமாங்க.
ஏன்னா இது ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி தானே இது வித்தியாசம் வரும்.
ஆமாங்க.
நம்ம வளர்ந்துருந்தோம் அப்படின்னா உடம்பு ஒல்லியாக இருந்தாலுமே நமக்கு பஸ் பாயிண்ட் கீழே இறங்கி இருக்கும்.
ம்.
அது சின்ன பொண்ணுங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பெரியவங்க பாடி மட்டும் சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க.
ம், சரி சரி.
ஏன்னா இந்த ஒன்றில் தான் மிஸ்டேக் வருங்க. அது வந்து கரெக்டான ஸ்பேஸில் வந்து நம்ம செட் பண்ணோம் அப்படின்னா தான் ஃபிட்டிங் கரெக்டாக வரும். அதனால் நம்ம கொஞ்சம் புதுசாக தைக்கும்போது கொஞ்ச நாளைக்கு அதில் ரொம்ப கவனமாக இருந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
ம்.
இங்கே நான் அவங்க செஸ்ட் ரவுண்ட் என்ன சொன்னீங்க?
38ங்க. நான் is allowance add பண்ணிட்டு 10.5 வந்துதுங்க.
இல்லை 38 அப்படிங்கும்போது ஷோல்டர் எவ்வளோ வந்ததுங்க? 6.25ங்களா 6.5ங்களா?
38ங்கும்போது 5.75 வந்துச்சுங்க. 38 டிவைடட் பை 8 தானேங்க.
ஓகே, ஆமாங்க, 8 + 1.
8 பண்ணிட்டு 8 பண்ணி ப்ளஸ் 1 ஆட் பண்ணேன்.
அப்போ 5.75ங்களா? அப்போ இங்கே வந்து 6.25 வைக்கிறோம் இல்லைங்களா?
ஆ, 5.75. ஆ, ஆமாங்க.
செஸ்ட் ரவுண்டு வந்து 42.
ஐ மீன் 42, 10.5.
வெயிஸ்ட்டுங்க
வேஸ்ட் வந்துட்டுங்க 34.
8.5 + 1 + 1.5. இப்போ இது வந்து நம்ம இது ஆல்ரெடி நீங்கள் எடுத்த மெஷர்மெண்ட்டு அதானே. இதுதான் நம்ம வந்து ஒரு நார்மலாக ஒரு ப்ளவுஸுக்கு வந்து
ஆமாங்க. அவங்க பாடியிலையும் நான் எடுத்தேன். அவங்க ரவுண்டும் என்கிட்ட இருக்கு.
அப்போ வந்து நம்ம இவங்க நெக்கு வந்து 3 இன்ச்சஸ் வைப்போங்களா அகலம்?
ஆ. ம்.
எவ்வளோ டெப்த்துங்க டீப்புங்க ப்ளவுஸுக்கு? இது
11.
கீழே 11 இன்ச்சஸ் வருதுங்களா?
ஆமாங்க. ஆ.
அப்போ இங்கே 11 அப்படிங்கும்போது நம்ம நார்மலாக இந்த மாதிரி தான் போடுவோம் இல்லைங்களா?
ஆ.
இப்போ நம்ம இங்கேருந்து இங்கே டேப் வச்சு மெஷர் பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு உள்ளே தான் வரும் இல்லைங்களா?
ஆ, ஆமாங்க. ரொம்ப உள்ள வந்ததுங்க.
அப்போ எப்படி ஒரு 1 இன்ச் அல்லது 3/4 இன்ச் வரும் இல்லைங்களா?
ஒரே நிமிஷம், நான் டேப் மட்டும் எடுத்துட்டு
இது இங்கேருந்து இங்கே வைக்கும்போது 10.5 இங்கே.
10.5. ம்.
அப்போ வந்து நீங்கள் இதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க.
ஒரு நிமிஷம்,
1.25. சரி, ஓகே. இப்போது இங்கே வந்து நம்ம ஒரு 3/4 இன்ச் உள்ளே வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேயும் ஒரு 3/4 இன்ச் உள்ளே தள்ளுறோம்.
ஆ. ஆமாங்க.
இப்போ இது வந்து இந்த அளவு தான். இது வந்து கொஞ்சம் கிராஸாக தான் இருக்கும்.
ஆ.
நீங்கள் இதை ஸ்ட்ரைட் பண்ணி இதை அளக்க தேவையில்லை, சரிங்களா?
ஓகேங்க.
இங்கே இருக்கிற அளவு தான் உங்களுக்கு அடிக்கையினுடைய அளவு, சரிங்களா?
ம்.
இப்போ இங்கே எவ்வளோ ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்கும்போது எவ்வளோ 4 இன்ச்சு வந்ததுங்களா? இல்லை நீங்கள் அதுக்கு இது பண்ணவே வேண்டாம்.
ஆ.
இப்போ ஷோல்டர் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அதில் செஸ்ட் ரவுண்டை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ வருதோ அதை அடிக்கையாக வச்சுக்கோங்க. செஸ்ட் ரவுண்டு வந்து 10.5ங்களா?
மேம். ஆமாங்க.
மைனஸ் ஷோல்டர் அளவு 5.75 வைக்கிறீங்க இல்லையா? அப்போது இந்த செஸ்ட் ரவுண்டில் இந்த ஷோல்டர் போனால் மீதி வர்றது தான் நமக்கு அடிக்கை.
ஆமாங்க.
இப்போ இதில் 5.75 போயிடுச்சு, அப்போ 5.25 வருது இல்லைங்களா?
ஆ.
அப்போ இந்த 5.25 தான் நமக்கு வந்து அடிக்கையினுடைய அளவு.
ம்.
அது நம்ம அது இங்கே மெஷர் பண்ணிவிட்டு அதை ஃபைனல் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே அட்ஜஸ்ட் பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
அப்போ வந்து அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் நம்ம இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா 3 இன்ச் அப்படியே வைக்கிறோம். சப்போஸ் இன்னும் ப்ராடாக வேணும்னா ஒரு 3.5 இன்ச்சு கூட இங்கே கொடுத்துக்கலாம்.
கால் கிட்ட இருக்கு.
அப்போ 3.25 3.5 வச்சுக்கலாம். இங்கேருந்து நம்ம கிராஸ் பண்ணும்போது இந்த இடம் இப்படி வைடாக வரும். அப்போ இந்த இடத்த மட்டும்தான் நம்ம பெண்ட் பண்ணுவோம்.
ஆமாங்க.
இங்கே வந்து 2.25.
ஆக்சுவலி.
அப்போ இங்கே வந்து ஷோல்டரை வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இங்கே வந்து ஒரு 2 இன்ச்சு உங்களுக்கு ஷோல்டர் வரணும் அப்படின்னா இந்த இடம் 2.75 வரணும்.
ஆ.
அப்போ தான் 2 இன்ச்சு வரும். இல்லை உங்களுக்கு வந்து 2.5 வச்சு 1.75 போதும் அப்படின்னா நீங்கள் 2.5 வைக்கணும்.
ம். ம். ஓகே.
அந்த அளவு இங்கே
இப்போ வந்து ம்.
அந்த அளவு நீங்கள் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்போனா என்ன ஆகும்னா இது இன்னும் கொஞ்சம் டவுன் கீழே வரும். இது வந்து இன்னும் கீழே இப்படி வரணும். அப்போ தான் வந்து இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு செட் ஆகும்.
இப்போ இதுவே நம்ம பாடியில் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே மெஷர் பண்ணும்போது ஒரு ரவுண்டு வரும், கொஞ்சம் கீழே மெஷர் பண்ணும்போது ஒரு ரவுண்டு ஒரு இன்ச்சு குறையும்.
ஓ சரி.
சரிங்களா?
ஆமா ஆமாங்க.
இப்போ மேலே மார்க் பண்ணும்போது சுற்றளவு அதிகமாக வரும், கீழே கொஞ்சம் கீழே இறக்கி நம்ம அளவு எடுக்கும்போது சுற்றளவு வந்து கொஞ்சம் குறையும்.
ம். ஓ சரி சரி.
அப்போது நீங்கள் அதெல்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். உங்களுக்கு வந்து ஆம் ஹோலும் செஸ்ட் ரவுண்டும் ஒரே பாயிண்டில் வரணும், அவ்வளோதான்.
ஓகே. கீழ அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், கொஞ்சம்
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ அந்த டீப் நெக் அப்படின்னாவே நம்ம அது இந்த மாதிரி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணுங்க.
லைன் வரணும்.
அப்போ இதை விட்டுட்டு இதை எவ்வளோ டவுன் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் மெஷர் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்டை மறுபடியும் செக் பண்ணி பாருங்கள். இல்லை அது எப்படி போனாலும் நமக்கு வந்து ஆம் ஹோல் வந்து ஃபிட் ஆகணும் இல்லைங்களா? 6.5க்கு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதோட விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து மேட்ச் நீங்கள் எப்படியும் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கிங் போட்டால் தான் அடுத்தது அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பண்ண உடனேயே நெக்கு தான் மார்க் பண்ணும், நெக்கிலேருந்து தான் செஸ்ட் ரவுண்ட் மார்க் பண்ணும்.
ஓ சரி சரி. ஓ சரிங்க.
அப்போ வந்து உங்களுக்கு ஒரு அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் உங்களுக்கு புரிஞ்சிடும் எது எதை தான் நமக்கு தேவையோ அதை மட்டும் மார்க் பண்ணால் போதும்னு. ஆனால் ஆரம்பத்தில் வந்து இதெல்லாம் இருந்தால் தான் இதிலிருந்து அதில் என்ன டிஃப்ரென்ஸ் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம். ஓகே.
இப்போ நீங்கள் வந்து இந்த 6.25 நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த செஸ்ட் ரவுண்டு வந்து கீழே இறங்குதா மேலே இறங்குதா, ஏன்னா எங்கே ஆம் ஹோல் வருதோ அங்கே தான் நமக்கு செஸ்ட் ரவுண்டு வருங்க.
ஓ சரி சரி.
சரிங்களா? அப்போ இங்கே வந்து இறங்கி இது 8.75 உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த 8.75க்கு 10.5 கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் இதனுடைய ஃபஸ்ட்டு இதே என்னன்னா இப்படி லோ நெக்காக வரும்போது பேக்கில் வந்து நம்ம சீம் அளவு is allowance சேர்த்த மாட்டாங்க.
சரி. ஓ சரிங்க.
அப்போது நம்ம இதை குறைச்சிட்டே வரும்போது யூஸ்வலாக அதுவாகவே குறைஞ்சிருது இல்லைங்களா?
ஆமா ஆமாங்க. இல்ல 1 இன்ச் நம்ம 1.25 இன்ச்சே குறைஞ்சிருச்சு இதுல.
அப்போ அதில் அப்போ அதில் வந்து சீம் அலவன்ஸ் இதில் is allowance இல்லவே இல்லை.
ஓகே.
சரிங்களா? ஆனால் ஃப்ரண்ட்டில் வேணும்,
ஃப்ரண்ட்ல தான் ஆட் பண்ணிக்கணும் ஓகே.
ஃப்ரண்ட்டில் வந்து வேணும். இப்போ பேக் வந்து நீங்கள் இங்கேயும் பார்த்துட்டீங்க, ஷோல்டர் அளவு பார்த்துட்டீங்க, ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணிட்டீங்க.
ஆ.
இப்போ இந்த அளவுக்கு நம்ம உள்ளே கொண்டு போகும்போது இங்கேயும் நான் உங்களை கரெக்ட் பண்ண சொல்லி இந்த டாட்டுக்கிட்ட இருந்து இங்கே வந்து
ஆ. ஆ ஆமாங்க. அது நான் பண்ணிடுறேன். ம்.
அதையும் கரெக்ட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் இந்த ஷோல்டர்.
எந்த இடம்? இங்கே ஷோல்டர்கிட்டங்களா? அது தேவையில்லை, அது தேவையில்லை,
ஆமாங்க. தேவையில்ல.
அது தேவையில்லை. அது வந்து நம்ம மேக்ஸிமம் 1/2 ஷோல்டர் வரும்போது ஸ்லோப் கொடுத்தீங்கன்னா போதும். இல்லை இல்லை, அது வந்து இந்த பக்கம் இப்படி கார்னர் வரும்போது அதை வெட்ட தான் சொல்லியிருப்பேன்.
ஆம்.
இல்லை இல்லை, ஸ்லோப்பெல்லாம் கொடுக்க வேண்டாம்.
வேண்டாம்.
இப்படி நீங்கள் வெட்டும்போது இந்த ஒரு கார்னர் மட்டும் இப்படி இப்படி ஷார்ப்பாக வரும், அதை மட்டும் ஸ்ட்ரைட் பண்ணிருங்கன்னு சொல்லியிருப்பேன்.
ம்.
அப்போது கொஞ்சம் இப்படி ஸ்லாண்டிங் வரும், ஃப்ரண்ட்டில் ஸ்லாண்டிங் வரும்.
ஆ. ஓகே.
எப்போவுமே ஸ்லோப் வந்து ஷோல்டர் சைடு வரும், ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வரும்.
ம். ஆமாங்க. யா, அந்த உள்ளார இந்த இதுதான் வந்து.
அந்த டீப் பண்ணி வெட்டும்போது இந்த இடம் வந்து வரும். அதை மட்டும்தான் நான் வெட்ட சொல்லியிருப்பேன்.
ஓ, சரி சரி.
இப்போ இந்த இடத்துல நீங்கள் இதை கரெக்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த பேக்கில் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வரும்.
நம்ம
ஹாஃப் இன்ச் மட்டும் இப்படி மேலே ஏற்றிக்கோங்க, இந்த டாட்டுக்கு இந்த பக்கம் மட்டும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது பேக் இப்படி இருக்கும்.
ஓகே. ம்.
இந்த நெக் இப்படி நம்ம க்ளோஸ் பண்ணும்போது இப்படி இதாக போகும்போது இந்த இடம் இப்படி பெண்ட் ஆயிரும்.
ஆ ஆ ஆமாம்.
அப்போ இந்த இதை மேலே ஏற்றுனீங்க அப்படின்னா தான் இது கரெக்டாக வரும், டவுனாக வரும்.
அதான் டவுனாக அந்த டவுன் இந்த மோஸ்ட்லி.
அப்போ இந்த ரெண்டு சைடு மட்டும் தொங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், ஃபிட்டிங் கரெக்டாக இல்லாமல்.
ஆ ஆ. இப்போ யூஸ்வலாக வந்து ஒரு 15 இன்ச்.
குறைச்சிக்கலாம், குறைக்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா நம்ம ஒரு அளவுக்கு மேலே அதிகமாக போனால் அந்த நெக்கில் இடிக்கிற மாதிரி போயிடும்.
ஆ.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு அவ்வளோதான், இந்த பின்னாடி வந்து ஈஸ் அலவன்ஸ் இதெல்லாம் இல்லை. இப்போ இதை வச்சு நம்ம அப்படியே ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது இப்போ இது வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ இதில் வந்துட்டு நம்ம ப்ளேஸ் பண்ணும்போது ஃப்ரண்ட் நெக் மார்க் பண்ணுவோம்.
அதுவும் கேட்கணும் தான் நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம்.
ஆமாம் ஆமாம், 5.25 இருந்து தான் கொடுத்துருக்கேன். அப்போ தான் வந்து இப்படி ஸ்லாண்டிங்காக தான் இருக்கும், இப்படி ஸ்கொயராக வராது.
அந்த ஓ, சரி சரி, கிடையாதுல்ல.
அது வேண்டாம், நீங்கள் இதை மட்டும் மாற்றிட்டு இப்படி கிராஸாக மட்டும் லைன் போட்டுட்டு இப்படி மாற்றிக்கோங்க போதும். இப்போ பேக் வந்து லென்த்து வச்சுட்டு, length, deep neck, back arm hole, இந்த சைடு ஸ்லாண்டிங் இது எல்லாமே கரெக்டாக போட்டுட்டிங்க.
ஓகே.
அதே மாதிரி இந்த நெக்கும் அப்படி தான் லைட்டாக மேலே கிராஸ் வரும், அதை ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஃப்ரண்ட்டு நம்ம போடும்போது நம்ம இங்கேருந்து இங்கே வந்து மார்க் பண்ணோம் செஸ்ட் ரவுண்டு.
ம். ஸோ அப்போ 10.5 நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
ஆமாம், 10.5 மார்க் பண்ணோம். அப்படி பார்த்தா உங்களுக்கு இங்கே 1.75 வருது, 3/4 இன்ச்சு சொன்னீங்களா, 1.25.
1.75 எக்ஸ்ட்ரா.
அப்போ அந்த 1.25 இங்கே முன்னாடி வரும் இல்லைங்களா?
1.25 எக்ஸ்ட்ரா. ஆமாங்க.
அப்போ இதில் இருந்து நீங்கள் ரவுண்ட் நெக் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த 7.5 வரும்போது இங்கேருந்து இங்கே மெஷர் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு எப்படி இங்கே கிராஸ் வெட்டுவோம்,
ஆ.
அப்போ இங்கேருந்து இங்கே நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து இங்கே நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கேருந்து இங்கே 10.5. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் உங்களுடைய மிட் பாயிண்ட்டு, அந்த கப்புனுடைய ஷேப்பு, இதெல்லாமே நீங்கள் இங்கே இந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இல்லை நீங்கள் நார்மலாக 11.5 வைக்கலாம், ஆனால் சேகிங் ஆன மாதிரி ஆயிரும்.
ம். ம். இப்போ உங்களுக்கு வந்து. ஓ, சரி சரி.
அப்போ இப்போ இவங்களுக்கெல்லாம் நீங்கள் 1/4 மிட் பாயிண்டே வச்சு, அதாவது மிடில் செஸ்ட்டே வச்சுக்கலாம்.
ஓ, சரி. அப்போ நோ ப்ராப்ளம். 10 10 தான்.
அப்போ 10 வச்சுக்கோங்க. இங்கேருந்து 5, இங்கேருந்து 5. இப்போ இவங்களுக்கு டாட் வந்து 3.5 வைப்பீங்களா?
ம்.
1.75 மடிக்கு 1.75 வைக்கும்போது அவங்களுக்கு கப் ஷேப் எப்படி வேணும் அப்படிங்கிறத பொறுத்து இந்த லைன் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க.
1.75. ஓகே.
அப்போ ஃப்ரண்ட்டு ஃபுல்லாகவே பிரின்சஸ் தான், இந்த யோக் வேண்டாம்.
ஆ, ஆமாம். ஆ, ஓகே.
அப்போ இதை அது அதே மாதிரி தான். இப்போ இது வரும்போது கீழே அதே மாதிரி இறக்கிக்கோங்க. சைடில் ஒரு 3 இன்ச் விட்டுக்கோங்க, ஃப்ரண்ட்டில் ஒரு 3 இன்ச் விட்டுக்கோங்க.
ஓகே.
சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு டாட் வந்து 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ண முடியும்.
ம்.
அந்த 2.5 இன்ச்சு இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து கப் ஷேப் கரெக்டாக வரும்.
ஓ, 2.5 இன்ச் அது கொடுத்துருக்கோம்.
ஆமாம், ரெண்டு சைடும் 3 3 கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கீழே வந்து நீங்கள் ஒரு 2 இன்ச்சாக கூட ஹைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவங்களுக்கு பேக்கை விட ஃப்ரண்ட் லென்த் அதிகமாக வரும்.
ஆ.
சரிங்களா? அப்போது நம்ம வந்துட்டு அவங்க மிட் பாயிண்டில் வச்சுட்டு நம்ம அந்த ரவுண்ட் பண்ணும்போது இப்போ ஃப்ரண்ட்டு மட்டும் தனியாக போடுறேன். இது வந்து நல்லா இப்படி டீப் பண்ணியே வெட்டிக்கோங்க உள்கை. இல்லை நான் அதுக்கு உங்களுக்கு சொல்லியிருப்பேன்ல, ஒரு இதில் வந்து பாதி எடுத்துக்கோங்க, 3/4 இன்ச்சு தள்ளிட்டு இதுலேருந்து இப்படி கொண்டு வாங்கன்னு சொல்லியிருப்பேன்.
ஆ.
2 இன்ச்சை விட பாக்ஸ் போட்டுட்டு அந்த சென்டரில் மட்டும் வெட்டுவோம்.
ஓகே.
அந்த பாக்ஸ் போட்டுட்டு ஃப்ரண்ட்டில் வந்து அந்த பாக்ஸ் போட்டுட்டு,
ம். பேக்குக்கு நான் சொன்னது வந்து பேக்குக்கு. ஆ.
இல்லை ஃப்ரண்ட்டுக்கே பேக்குக்கும் ஓகே, 2 இன்ச்சிலேருந்து கர்வ் கொண்டு வருவோம். அதை வச்சு நம்ம ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணும்போது இந்த சென்டரில் மட்டும் டீப் பண்ணுவோம்.
ஆ, சரிங்க. ஆமாங்க.
அது வந்து நம்ம நார்மலாக ப்ளவுஸுக்கு. அப்போ இது வந்து சென்டரில் மட்டும் கொண்டு வாங்க போதும்.
ஓ, சரிங்க.
ஏன்னா நான் இது ஃபஸ்ட்டு போட் நெக் போட்டனால அந்த இதுலேயே போட்டேன்.
ஓகே ஓகே, நான் நோட்
இதை வந்து சென்டரில் மட்டும் இறக்கிக்கோங்க. இதுதான் வந்து போட் நெக்குக்கு.
ம். ஆமாங்க. ஆமாம், நான் லாஸ்ட் டைம் அதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி தான் வச்சேன்.
இப்போ இங்கேருந்து 10 இன்ச்சு, இங்கேருந்து 5 இன்ச்சு,
ம்.
இங்கே வந்து 5 இன்ச்சு. இப்போ இதில் வந்து இதுக்கு கீழேயும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்போம்.
ம்.
இங்கே வந்து 2.5 இன்ச்சுக்கு இந்த ஷேப் வந்து நீங்கள் கொண்டு வந்துடுங்க. இந்த கேப் வந்து உங்களுக்கு ரெண்டு சைடும் 2.5 2.5 இன்ச்சு அப்படிங்கும்போது இந்த அளவுக்கு போயிடும்.
ரெண்டு சைடும். ஆ.
இந்த கப் ஷேப் பெருசாக இருந்தால் இந்த போர்ஷனும் பெருசாக வரணும்.
ம்.
ஓகேங்களா? சின்னதாக இருந்தால் தான் இதை வந்து நம்ம பெண்ட் பண்ணணும். ரெண்டு சைடும் கொடுத்தீங்க அப்படின்னா தான் இந்த பக்கம் வர அளவும் இங்கே வர அளவும் நீங்கள் மெஷர் பண்ணும்போது பேக்குக்கு ஈக்குவலாக வரும்.
சரிங்க.
சரிங்களா?
நான் அது கட் பண்ணி பார்க்குறேன்.
இப்போ இதில் வந்து இங்கே 3 இன்ச்சு கொடுத்துருக்கீங்கன்னா இங்கே 2.5 இன்ச்சு, ஸ்டிச்சிங்க்காக 1/2 இன்ச்சு. ஆமாம் ஆமாம், ஏன்னா பஸ்ட்டு பெருசாக ஆக அதுக்கு ஸ்பேஸ் நிறையா கொடுக்கணும்.
இல்லைன்னா எனக்கு ம்.
இவங்களுக்கு நீங்கள் சிங்கிளில் போட்டீங்க அப்படின்னா, இப்படி போட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து ரொம்ப அமுத்தின மாதிரி தான் வரும், இந்த மாதிரி வராது.
ம், சரி. ஓகே. சரிங்க.
ஆமாம் ஆமாம், நான் தான் சொல்கிறேன் உங்களுக்கு நார்மலான ஒரு இப்போ 34க்கு 34 வருது அப்படின்னா ஓரளவுக்கு நார்மல் அப்படின்னு போட்டுக்கலாம். இப்போ 34க்கு 36 வந்துச்சுன்னாலும் நம்ம டபுள் சைட் போட்டுக்கலாம். ஏன்னா சிங்கிள் வந்து மேக்ஸிமம் நான் வந்து நம்ம இந்த சோலி ட்ரெஸ்ஸு, லெஹங்காக்கு வர்றது, அப்புறம் சின்ன பொண்ணுங்க அப்படின்னா மட்டும்தான் ஒன் சைடு போடுறோங்க.
ஓகே. ம். ஆ.
ஓரளவுக்கு உமன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னாவே நீங்கள் டபுள் சைடு போட்டுக்கலாம்.
ம்.
சரிங்களா? அப்போ வந்து இங்கே வரும்போது இதை நீங்கள் சேர்த்தும் போது தான் இங்கே உங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும். சப்போஸ் இன்னமுமே உங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னா இங்கே ஒரு டாட் போடலாம்.
அப்போ இந்த நாச் வந்து ஒரு அரை இன்ச்சு இறக்கி போடணும். இங்கேயும் நம்ம டாட் போடுவோம்.
ஓ.
கப் ஷேப் பெருசாக இருக்கும்போது இந்த சேஞ்சஸ் எல்லாம் நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
சரிங்களா? அப்போ
ஸோ இதுக்கு ஓகே.
இந்த சைடு வந்து கீழேயோ இந்த இடத்துலையோ கப் ஷேப் வந்து ரொம்ப ப்ரெஸ் ஆகக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து உங்ககிட்ட அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி பேடு இருந்துச்சுன்னா அந்த பேடை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி இங்கே வச்சுட்டு அதில் நீங்கள் இப்படி ட்ரா பண்ணிங்கனாவே அந்த ஷேப் கரெக்டாக வரும்.
ஆ.
அந்த பேடு வச்சுருந்தீங்கன்னா ரெண்டாக மடிச்சுட்டு அந்த இதை வந்து இப்படி வச்சு ஷேப்பு வச்சு நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா அவங்க என்ன சைஸோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பஸ்ட் கிடச்சிரும்.
ம்.
ஆனால் உங்களுக்கு அதெல்லாம் அந்த மாதிரி ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸில் வர்றது வந்து சும்மா ஒரு பேப்பர் பேட் மாதிரி தான் வருங்க, நைலான் மாதிரி.
பேட் வந்து கொஞ்சம் அதுக்கு வந்து ஒரு ஓ!
அதை வச்சிங்கன்னா கூட அதை வச்சு அவங்க பஸ்ட்டுக்கு வந்து அந்த ஷேப் நீங்கள் கொடுத்துக்கலாம்.
அது
அதை வச்சு நீங்கள் அப்போ அவங்க பஸ் பாயிண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேஸ் வருதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஷேப் பண்ணிக்கலாம்.
அப்போ இந்த இடம் கொடுத்தீங்க அப்படின்னா தான். அதே மாதிரி இது வந்து ரொம்ப பஸ்ட் பெருசாக இருக்கவங்களுக்கு இந்த பெண்டெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா அண்டர் பஸ்ட் வந்து ரொம்ப ப்ரெஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் இது நல்லாவே இப்படி கொடுத்துட்டு அதை மட்டும் அப்படியே தைச்சிங்கன்னா போதும்.
ஓ.
இது வந்து உங்களுக்கு மிட் பாயிண்ட் இல்லைங்களா? இப்போ ஒரு மிட் பாயிண்ட் இப்போ வந்து நம்ம இப்படி ஒரு பஸ்ட் இப்படி வருது அப்படின்னா இது மிட் பாயிண்ட்டுன்னா இங்கேயும் உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி தான் வரும், இங்கேயும் ஒரே மாதிரி தான் வரும்.
மிட் பாயிண்ட்ல இருந்து. ஓகே. அந்த கீழ வரும்போது தான் நம்ம கர்வ் குடுக்கணும்.
அப்போ இங்கே மிட் பாயிண்ட் வரும்போது இங்கேயும் கேர்வ் தான் வரணும், இங்கேயும் கேர்வ் தான் வரணும். அதுக்கப்புறம் கீழே அவங்களுடைய இப்போ இங்கே 5.5 வர 5 மார்க் பண்ணுறீங்களா, இங்கேருந்து 10 சொன்னீங்களா, இப்போ இங்கே 5 அப்படிங்கும்போது அந்த 5 கிட்ட வந்து தான் நீங்கள் வளைக்கணும்.
ஆமாங்க.
ரொம்ப இப்படி பெண்ட் பண்ணாமல். இதுவே லீனாக இருக்காங்க அப்படின்னா இப்படி கொண்டு வந்துடலாம். அப்போ இந்த இடம் அவங்களுக்கு டைட் ஆகும்.
ஓ. ம்.
இங்கே பஸ்ட் இருக்கிறவங்களுக்கு இதை வச்சிங்கன்னா அங்கே டைட் ஆகும்.
சரி.
அதனால் இந்த பஸ் பாயிண்ட் மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இங்கே டாட் வேணும்னா இங்கே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு டாட் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கே ஒரு டாட் போட்டுக்கோங்க.
ம்.
இந்த மாதிரியெல்லாம் போடும்போது அவங்களுக்கு பஸ்ட்டு வந்து தேவையான லூஸ் கிடைக்கும். அதே மாதிரி ஃபிட்டிங்கும் வரும். சரிங்களா? இப்போ இது வந்து இது கன்ஃபியூஷன் இல்லை இல்லைங்களா? நான் இது வந்து நார்மலான ரவுண்டுக்கு தான். இந்த இடம் மட்டும் நீங்கள் கட் பண்ணால் போதும்.
ஓகே.
இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சுக்கு கிளாத்தை எடுத்துருங்க. இங்கே ஒரு போட்டு சும்மா லைட்டாக உள்ளே கட் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த இடம் டைட்டாக ஒரு கொஞ்சம் கிளாத் குறையும் போது ஒரு சுருக்கம் வராமல் இருக்கும்.
ஓகே. சரி.
ரொம்ப வேண்டாம், ரொம்ப போட்டால் இந்த இடம் இழுக்கும். சும்மா ஒரு அந்த சிங்கிள் கைடு அளவுக்கு மட்டும் நீங்கள் அதை கட் பண்ணி எடுத்துருங்க.
ம். ஓகே.
சரிங்களா? இது வந்து நார்மலாக இது போடுறது. இப்போ பேக்குக்கும் இதுவும் பார்க்கும்போது பேக் வந்து சின்னதாக செப்பரேட்டாக தனியாக தெரியும். ஆனால் ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இதுக்கும் ஏதோ மேட்ச் இல்லாத மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. பட் ஆனா நம்ம ஃபினிஷ் பண்ணும்போது அது அதோட இது வரும்னு சொல்றீங்க.
இந்த சைடு ஒன்று மட்டும்தான். ஆமாம், இந்த சைடு மட்டும்தான் அது கூட மேட்ச் ஆகும். சைடு லென்த்து மட்டும்தான்.
ம்.
ஃப்ரண்ட் லென்த்தெல்லாம் பார்த்தீங்க, கப் ஷேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக தான் இருக்கும். ஏன்னா துணி இங்கே சுற்றளவும் அதிகமாக இருக்கும், உயரமும் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ம்.
அப்போ ஆம்ஹோல் வந்து இப்போ இந்த அளவை வச்சு நீங்கள் இதுக்கு வந்து ஃப்ரண்ட்டை வச்சு நீங்கள் அடிக்கை அளவு கட் பண்ணிக்கோங்க.
நம்ம நீங்க சொல்லிட்டு ம்.
பேக் வச்சு வெட்ட வேண்டாம், ஏன்னா அது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிரும்.
ஓ! ஓகே. ஏன்னா
சரிங்களா? அது வந்து நார்மலாக நம்ம பேக்குக்கு பார்த்தோம்ல, அதை விட்டுருங்க.
ஆமாங்க.
ஏன்னா அதுதான் இப்போ சொல்கிறேன்.
ம்.
அதில் நீங்கள் வச்சிங்கன்னா நிறையா தடவை அதை அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். நமக்கு தேவை இப்போ இதில் இப்போ பாக்ஸ் போட்டிருக்கீங்க இல்லையா, இந்த பாக்ஸில் அந்த நாச் வரைக்கும் எவ்வளோ வருதோ அதை வச்சு நீங்கள் வெட்டிக்கோங்க.
ம். ஆமாங்க.
இல்லை இருந்தாலும் இப்போ இதில் உள்கை வெட்டும்போது இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி வரும்.
ம்.
ரெண்டும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு அல்லது கால் இன்ச்சில் டிஃப்ரென்ஸ் வரும் இல்லைங்களா?
ம்.
ஒரு 3.5 4 வர்ற இடத்துல ஒரு 4 வர்ற இடத்துல ஒரு 3.75 வரலாம், அந்த மாதிரி தான் வரும். அது வந்து ஒரு பெரிய இது கிடையாது.
ஓகே.
நீங்கள் வந்து இங்கே என்ன அளவு இருக்கோ அதை வச்சு நீங்கள் வெட்டிக்கோங்க. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, பேக்கில் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணும்போது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் அதை விட்டுருங்க. ஃப்ரண்ட்டு வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு எவ்வளோ வருதோ அந்த அளவை வச்சு நீங்கள் அடிக்கை அளவாக வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா நமக்கு இப்படி கை இப்படி வரும்போது இங்கே இருக்க அளவு இங்கே வரணும், அப்போ தான் வந்து கீழே இறங்காமல் இருக்கும்.
ம். ம்.
ஆமாம், எங்கேருந்து அதை 7.5 இருக்க இடத்துலேருந்து 10.5 எங்கே வருதோ பார்த்துக்கோங்க.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக கிராஸ் பண்ணணுன்னு பண்ணிக்கோங்க.
ம்.
இது ஓப்பன் ஃப்ரண்ட்டுங்களா பேக்குங்களா? ஃப்ரண்ட்டு தான். அப்படின்னா இங்கே வந்து கிராஸ் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா டாட் பிடிச்சிக்கோங்க.
ம். ஓகே. ம்.
Front and back. ஆனால் மேக்ஸிமம் லோ நெக் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் தைச்சி நீங்கள் போட்டு அவங்க நார்மலாக ஒரு லைனிங்கில் தைச்சி கொடுத்து போட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட நீங்கள் மெயின் கிளாத்தில் தைக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக அதிகமாக அவங்க போட்டு பார்த்துட்டா அதில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதை பண்ணிக்கலாம்.
ம். ம். ஆமாங்க. இது சும்மா வீட்ல இருக்கிற ப்ளவுஸ் தான் வச்சு நாங்க தைக்கிறோம். அவங்க தச்சு குடுப்பாங்க இல்லையா?
அதுதான் அதை ஆமாம், அதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு போட்டுட்டு நமக்கு ஷோல்டர் கரெக்டாக இருக்கணும், ஆம்ஹோல் வந்து அளவு சுற்றளவு கரெக்டாக இருக்கணும்.
அந்த ப்ளவுஸ் வச்சு தான்.
இப்போ ஷோல்டர் வந்து நீங்கள் இவ்வளோ உள்ளே தள்ளும் போது கீழே ஷோல்டர் ஃபால் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். சரி.
அதே மாதிரி இந்த ஆம்ஹோல் அடிக்கை அளவு கரெக்டாக வச்சிட்டிங்க அப்படின்னாலும் ஷோல்டர் ஃபால் வராது.
ம்.
செஸ்ட் ரவுண்டு மெயினாக கரெக்டாக இருந்தாலும் உங்களுக்கு செஸ்ட் ரவுண்டும் வெயிஸ்ட் ரவுண்டும் கரெக்டாக இருந்தாலும் உங்களுக்கு இதெல்லாம் தான் ஒன்று ஒன்று டிபெண்ட் பண்ணி வர்றது தான்.
ம்.
அதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஷோல்டர் ஃபால் வராது.
இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி தான் வரும். அதனால் நீங்கள் அது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நான் எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு புரியும்.
சரியா போட்டுருக்காங்க.
ஆமாம், அது தைக்கும்போது தான். ஏன்னா நான் சொல்கிறது ப்ரொசீஜர் சொல்லிடுவேன், ஆனால் உங்களுக்கு வந்து அது நீங்கள் அப்ளை பண்ணும்போது தான் அதில் என்ன இது வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போது வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவ் லென்த்து மார்க் பண்ணுறோங்களா,
ஆ.
அது அடிக்கை அளவு மார்க் பண்ணுறோங்களா? இப்போ கை சுற்றளவு ஒரு அளவு மார்க் பண்ணுறோம், 1.5 இன்ச் வைக்கிறோம். இப்போ இதிலேருந்து ஒரு ஆம்ஹோலுக்கு வந்து ஒரு கிராஸ் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு கொடுக்குறோம்.
ம்.
இதுதான் வந்து கீழே.
ஆ.
இப்போ இந்த இடம்தான் உங்களுக்கு இப்போ ஒரு 2.5 இன்ச் இங்கே வருது, இதுக்கு வந்து மிட் பாயிண்ட் இங்கே வருதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
சரிங்களா? இப்போ இதிலிருந்து இந்த 2.5 இன்ச் வர்ற இடத்துல லைட்டாக கர்வ் பண்ணி இந்த மிட் பாயிண்ட் வர்ற இடத்துல இப்படி உள்ளே வளைச்சிக்கோங்க.
சரி.
சரிங்களா? இது வந்து ஒரு லிமிட்டு தான் உங்களுக்கு, அதில் டச் பண்ணுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
இந்த இடம்னா ஒரு 2.5 அப்படிங்கும்போது அந்த 2.5 வரைக்கும் வரும்போது இப்படி கேர்வ் கொண்டு வந்துருங்க. அடுத்தது மிட் பாயிண்ட் வர தாண்டினோன்னா இப்படி உள்ளே கொண்டு போயிருங்க. அதே மாதிரி தான் உள்கையும். இங்கே ரெண்டு கையும் ரெண்டும் ஒரே மேட்ச் ஆகணும்.
ம்.
ஒரு 1 இன்ச்சுக்கு
ஒரு 1 இன்ச்க்கு டிஃபரன்ஸ்.
1 இன்ச்சுக்கு மேட்ச் ஆகணும். இந்த இடம் மட்டும் இந்த பெண்டு வந்து லைட்டாக மைல்டாக இப்படி கொண்டு வரணும். சடனாக பெண்ட் ஆகக்கூடாது. இந்த இடம் தூக்குன மாதிரி இருக்கும். இந்த ஒரு ஸ்கொயர் இப்படி உள்கை வரையும் போது இது வந்து ஸ்கொயராக வரக்கூடாது.
ம்.
அப்படியே மேலேருந்து மைல்டாக கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஷேப் வரும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும்.
ம்.
இங்கே ஒரு 3 இன்ச்சு வைக்கிறீங்கன்னா அந்த 3 இன்ச்சுக்கிட்ட இருந்து ஒரு அரை இன்ச்சு கேப்பில் மிட் பாயிண்ட் வந்தோன்னே கீழே இறக்கி இப்படி ஷேப் கொண்டு போயிருங்க, அவ்வளோதான்.
சரி.
அப்படி
ஸோ அந்த 2, 3 இந்த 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 சைடு.
இல்லாமல் இப்படி போட்டோம் அப்படின்னா பின்னாடி வந்து லூஸ் வரும், முன்னாடியும் லூஸ் வரும் இந்த இடம். ஆமாம், ஏன்னா அதனால தான், ஏன்னா இந்த கிளாத்தெல்லாம் எப்படினாலும் ஒரு சுருக்கமாக தான் ஃபார்ம் ஆகும் எக்ஸஸாக இருக்கிறது.
அந்த ப்ளவுஸ்.
அதனால தான் இதையெல்லாம் விட்டுட்டு நம்ம போடும்போது ஒரு ஷேப் இப்படி கொண்டு வரோம் அப்படின்னா அதை ஒட்டியே அடுத்தது இப்படி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஷேப் மட்டும்தான். இங்கே என்ன அளவு வைக்கிறீங்களோ அதுலேருந்து மைல்டாக உள்ளே கொண்டு வந்துடுங்க. அந்த மிட் பாயிண்ட்லேருந்து வரும்போது கொஞ்சம் கீழே இறக்கிக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா இதுக்கு நம்ம நிறையா கால்குலேஷன் போட்டோம்னா அது டைம் வேஸ்ட்டு தான். அது நீங்கள் பழகும் போதே இப்படி பழகிட்டீங்க அப்படின்னா இன்னும் போக போக ஈஸியாக இருக்கும்.
சொல்றீங்கல்ல?
ஆமாம், இப்போ இதில் வைக்கிறோம் இல்லைங்களா, இப்போ இதில் 3 வருது அப்படின்னா இதுலேயும் 3 வரும்.
இல்ல. ஓகே.
பாடி சைஸுக்கு தகுந்த மாதிரி தான்.
இதுல 200. ம். சரி.
இதில் நீங்கள் இப்படி போடும்போது இதில் எப்படி வளைவு கொடுக்குறீங்களோ அதே தான் இங்கே வரும்.
ஓகே.
சரிங்களா? அதையும் நம்ம மேட்ச் பண்ணால் போதும். கம்ஃபர்ட்டுன்னு சொல்ல முடியாது. இப்போது நமக்கு ஒரு மைண்ட் செட் இருக்குங்க. நம்ம ஒரு கப் ஷேப் பெருசாக இருக்கிறவங்க வந்து கப் ஷேப் வந்து நம்ம கிராஸ் கட் போட்டால் ஒன்றா சேகிங் ஆகுது, இல்லாட்டினா ரொம்ப எம்போஸ் பண்ணி காட்டுது, அந்த மாதிரி எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா அவங்களுக்கு நார்மல் ப்ளவுஸ் வச்சா கரெக்டாக இருக்கும். சேகிங்கும் அதிகம் ஆகாது, ரொம்ப எம்போஸ் பண்ணியும் காட்டாது.
சரி.
அதாவது பஸ்ட்டு பெருசாக ஹெவி பஸ்ட்டாக இருக்கவங்களுக்கு. இப்போ அதுவே நார்மல் ஸ்லிம்மாக இருக்கிறவங்க எனக்கு பஸ்ட்டு சைஸ் சின்னதாக இருக்குது, கொஞ்சம் நல்லா எக்ஸ்போஸ் பண்ணி காட்டணும், ஆனால் ஃபிட்டிங்காகவும் இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கிராஸ் கட்டு 4 டாட் இந்த மாதிரியெல்லாம் போட்டு யோக் இதாக வைக்கும்போது கிராஸ் கட்டிங் போடும்போது அவங்களுக்கு வந்து அந்த கப் ஷேப் வந்து கொஞ்சம் எம்போஸாக தெரியும்.
ம். ஓகே.
இல்லாட்டி நார்மல் போட்டோம் அப்படின்னா ஃப்ளாட்டாக தெரியும்.
ம்.
அது அவங்கவுங்களுக்கு விருப்பம் தான், அவங்களுக்கு அதுதான் விருப்பம்.
ஓகே. ஓகே. அதுதான் டிஃபரன்ஸுங்களா? ஓகே.
ஏன்னா ஒரு சிலர் வந்து கப் ஷேப் பெருசாக இருக்கவங்களுக்கு வந்து சின்னதாக காட்டணும்னு நினைப்பாங்க. சின்னதாக இருக்கவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சாரீ வேர் பண்ணும்போது ஃப்ளீட்ஸ் கரெக்டாக வரணும் அப்படின்னா ஓரளவுக்கு கப் ஷேப் வந்து இதாக காட்டணும்னு நினைப்பாங்க. இப்போ அந்த மாதிரி அவங்க என்ன திங்க் பண்ணுறாங்க, எப்படி வேணும்னு கேட்குறாங்கங்கிறத பொறுத்து தான் நார்மல் கட்டா அல்லது கிராஸ் கட்டா அப்படிங்கிறதே நம்ம டிசைட் பண்ணுவோம். மற்றபடி ஹெவி பஸ்ட்டாக இருக்கவங்களுக்கு நீங்கள் கிராஸ் கட்டிங் போட போட அது ரொம்பவே லூஸ் கொடுத்துட்டே தான் இருக்கும்.
ஓ, அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் தான் கரெக்ட்.
ஆனால் எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே தான் இருக்கும். அப்போ ஸ்ட்ரெயிட் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து ஸ்ட்ரெயிட் போட்டால் எனக்கு ரொம்ப ப்ரெஸ் பண்ண மாதிரி இருக்குது, எனக்கு வந்துட்டு கிராஸ் தான் வேணும் அப்படின்னாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு சில சேஞ்சஸ் பண்ணி தான் அவங்களுக்கு வந்து அந்த ஃபிட்டிங் வந்து கொடுக்க முடியும். அதனால யாருக்கு வேணாலும் எந்த இது வேணாலும் போடலாம், அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அதை பொறுத்து.
ம்.